அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அகிலம் முழுவதையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹுவின் அருளும் சாந்தியும் அவனுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர், தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்களை பற்றிய செய்திகளை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத் அவர்கள் மாபெரும் தத்துவ மேதையாகவும் மார்க்க அறிஞராகவும் திகழ்ந்தார்கள். அத்துடன் அவர்கள் மிக சிறந்த சத்திய அழைப்பாளராகவும் விளங்கினார்கள். கலப்படமற்ற தூய்மையான ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைத்தார்கள். தமது காலத்தில் தலை தூக்கியிருந்த அத்தனை தீமைகளுக்கும் எதிராக கிளர்த்தெழுந்தார்கள். இந்த தூய பணியிலேயே தம் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார்கள். அவர்கள் கற்பித்ததும் அறிவுறுத்தியதும் தூய இஸ்லாத்தை தான். ஆனால் பிற்காலத்தில் அவர்களை பற்றிய பல கட்டுக்கதைகளும் பொய் செய்திகளும் பரப்பப்பட்டன. அவர்களது சேவையின் நோக்கமும் குறிக்கோளும் மறக்கடிக்கப்பட்டன அல்லது மறைக்கப்பட்டன. அவர்களுடைய அறிவுரைகள் மற்றும் வாழ்க்கை சம்பவங்கள் மீது பொய்த்திரைகள் போடப்பட்டன. இஸ்லாத்தின் வரலாற்றில் முழு ஊக்கத்துடனும் வாய்மையுடனும் சீர்திருத்த சேவையாற்றிய மாமனிதர்கள்தாம் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத் அவர்கள். இறைவன் வகுத்தளித்த வாழ்க்கை நெறி உலகெங்கும் பரவுவதற்கும் அதன் அடிப்படை கொள்கை கோட்பாடுகள் பாதுகாக்கப்படுவதற்கும் மிக மிக முக்கிய காரணமாய் விளங்குகின்றார்கள். அவர்கள்தாம் இஸ்லாத்திற்கு எதிரான அசத்திய வாதங்களை செயலிழக்கச் செய்தார்கள். அனாச்சாரங்களையும் கண்மூடித்தனமான சடங்குகளையும் எதிர்த்து குரல் எழுப்பினார்கள். இஸ்லாத்தின் தலையாய கோட்பாடுகளுக்கு நேரவிருந்த உருமாற்றங்கள், கருத்து திரிப்புகள் ஆகியவற்றின் முகத்திரைகளை கிழித்தெறிந்தார்கள். உலகாயத வாதத்துக்கும் மன இச்சையை பின்பற்றும் போக்கிற்கும் மரண அடி கொடுத்தார்கள். இத்தகைய சீர்திருத்தவாதிகளுள் மாமேதை ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள். ஷேக் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இஸ்லாத்தின் அனைத்து துறைகளிலும் சேவையாற்றியுள்ளார்கள். அவர்களின் அவையில் கல்வி மற்றும் இலக்கிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. குர்ஆன், ஹதீஸ் வகுப்புகள் நடைபெற்றன. மேலும் அறிவுரை வழங்கல், மார்க்க தீர்ப்பு அளித்தல், கொள்கை சீர்படுத்தல், நபிவழிக்கு துணை நின்றல் ஆகியவை அவர்கள் மேற்கொண்டிருந்த முக்கிய சேவைகளாய் இருந்தன. ஆயினும் ஷேக் ஜீலானி ரஹமத் அவர்கள் ஓரிரை கொள்கையை பாதுகாப்பதற்காக ஆற்றிய சேவையே மிக முக்கியமானதாகும். உண்மையான ஏகத்துவவாதி என்றே இஸ்லாமிய உலகம் அவர்களை நினைவு கூறுகின்றது.
ஏகத்துவ கோட்பாடு கொள்கை அளவிலும் செயல் ரீதியிலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் தம் வாழ்வில் லட்சியமாக கொண்டு பாடுபட்டார்கள். ஏனெனில் மனிதனை இறைவனுக்கு அடிமைப்பட்டு வாழ விடாமல் தடுப்பதற்காக சைத்தான் மேற்கொள்ளும் முதல் முயற்சி அவனை ஓரிரை கொள்கையிலிருந்து வழிதவரச் செய்வதுதான். ஒருவன் ஏகத்துவத்தில் வழி தவறும்போது தூதுத்துவம், வஹி, வேத வெளிப்பாடு, மறுமை ஆகியவற்றின் மீது அவன் கொண்டுள்ள நம்பிக்கைகள் சீர்குலையத் தொடங்குகின்றன. மேலும் அவனுடைய தொழுகை, நோன்பு போன்ற கடமைகளும் உயிரிழந்து போகின்றன. பிறகு இறைநெறிக்கு எதிரான அனைத்து பித்அத்துக்களையும் புது அனுஷ்டானங்களையும் அனாச்சாரங்களையும் சாதாரணமாக பின்பற்றவும், ஏன் அவற்றிற்கு நியாயம் கற்பிக்கவும் தலைப்பட்டு விடுகின்றான். எனவே மனிதன் இறைவனுக்கு அடிமைப்பட்டு வாழ்வதில், அவனை வணங்குவதில் எதையும் எவரையும் எவ்விதத்திலும் எத்தரத்திலும் இணை வைக்க கூடாது. காரண காரியங்களுக்கு அப்பால் இருந்து உதவி செய்யும் ஆற்றல் கொண்டவன் இறைவன் ஒருவனே. அத்தகைய உதவியை அவனிடம் மட்டுமே கோர வேண்டும். பிறரிடம் கோருவது சிர்க். இறைவனுக்கே உரிய தன்மை ஒன்றில் பிறரை இணையாக்கும் ஈனச் செயலாகும் எனும் ஏகத்துவத்தின் விரிவான கருத்தின் அடிப்படையில் அறிஞர் திலகம் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார்கள். அவர்களின் தீவிரமான பிரச்சாரத்தினால் இஸ்லாமிய கொள்கைகள் புத்துயிர் பெற்றன. மக்களின் உள்ளங்களிலும் செயல்களிலும் காணப்பட்ட பித்அத்துக்கள் அடியோடு ஒழிக்கப்பட்டு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலும் வாழ்க்கை முன்மாதிரியும் முழுமையாக பின்பற்றப்பட்டன. மக்களின் வாழ்க்கை இஸ்லாமிய அச்சில் வார்க்கப்பட்டது. இன்று ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நினைவு கூறுவதன் பெயரில் பலவிதமான அனாச்சாரங்கள் பரப்பப்படுகின்றன. ஏகத்துவத்திற்கு எதிரான அஞ்ஞான சடங்குகளுக்கு இஸ்லாமிய சாயம் பூசப்படுகின்றது. இதனை தட்டி கேட்க வேண்டிய பொறுப்புடைய மேலிடத்தவர்கள் அனாச்சாரவாதிகளுக்கு பயந்து சத்தியத்தை இரட்டடிப்பு செய்கின்றார்கள். அவர்களின் இச்செயல் அனாச்சாரத்திற்கு துணை போவதாய் அமைந்துவிட்டது. அதனால் மக்கள் குழம்பி போய் இருக்கிறார்கள். அசத்தியத்தை எதிர்க்கும் துணிச்சல் அவர்களிடையே குன்றி போயுள்ளது. இந்நிலையில் ஷேக் ஜீலானி ரஹ்மத் அவர்களின் சீர்திருத்த சேவையினை, எழுச்சிமிக்க ஏகத்துவ பணியினை மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதன் மூலம் அவர்கள் அனாச்சாரவாதிகளை இனங்கண்டு செயலிழக்கச் செய்ய வேண்டும் என்பதே நமது நோக்கமாகும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முன்மாதிரியை ஷேக் ஜீலானி ரஹ்மத் அவர்கள் எவ்வாறு பின்பற்றி வாழ்ந்தார்களோ அவ்வாறே நாமும் பின்பற்றி உண்மை முஸ்லிம்களாய் வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவன் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அன்றைய இஸ்லாமிய உலகில் மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரு அழைப்பாளர் தோன்றுவது மிகவும் தேவையாய் இருந்தது. அந்த அழைப்பாளர் எப்படி இருக்க வேண்டும்? மிக உயர்ந்த ஆன்மீக ஆற்றல் பெற்றவராக இருக்க வேண்டும். நாட்டு மக்களோடும் பலதரப்பட்ட பிரிவினரோடும் அதிக தொடர்புள்ளவராக இருக்க வேண்டும். அம்மனிதர் அழைப்பு பணி மற்றும் அறிவுரைகள் மூலம் மனித இதயங்களை தூய்மையாக்க வேண்டும். குணநலன்களை பண்படுத்த வேண்டும். இதன் மூலம் சமூகத்தில் தீனின் உயிரோட்டத்தை ஏற்படுத்திட வேண்டும். ஈமானிய வாழ்க்கையை மலரச் செய்திட வேண்டும். அன்றைய முஸ்லிம்களில் பெரும்பாலோர் சமூக ஒழுக்க பிணிகளுக்கு இரையாகி விட்டிருந்தனர். ஊதாரித்தனம், அலட்சியம், அறியாமை, நயவஞ்சகம் ஆகியவை அவர்களிடையே பரவிவிட்டிருந்தன. அறிவு ரீதியான விவாதங்கள் என்பன கல்வி அறிவு பெற்ற உயர் பிரிவினருக்கும் சிறந்த அறிஞர்களுக்குமே பயனளித்திருந்தன. நாத்திகவாதங்களும் இவர்களிடையேதான் பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தன. வரம்பில்லா ஆதிக்கமும் தனிநபர் அதிகாரமும் மக்களின் குண ஒழுக்கத்தில் நான்கு நூற்றாண்டு காலமாக தம் பங்கினை ஆற்றிவிட்டிருந்தன. இவ்விரண்டும் ஏற்படுத்திய பாதிப்பினால் மக்களில் பெரும் பகுதியினர் உலக இன்பங்களிலே இச்சைகளிலே மூழ்கிவிட்டிருந்தனர். உலகில் செல்வத்தையும் சுகபோகத்தையும் பட்டத்தையும் பதவியையும் அடைவதைத் தவிர அவர்களுக்கு வேற எந்த கவலையும் இருக்கவில்லை. கொள்கை ரீதியாக அல்லாஹுவையும் மறுமையையும் அவர்கள் மறுக்கவில்லை. ஆனால் அல்லாஹுவை முற்றிலும் மறந்துவிட்டிருந்தார்கள். மறுமை பற்றி அலட்சியமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வீண் வேடிக்கைகளிலும் சுகபோக வாழ்விலும் மூழ்கி இருந்தார்கள். அந்நிய கலாச்சாரம் இஸ்லாமிய சமூகத்தை சீரழித்து விட்டிருந்தது. அந்நிய பழக்க வழக்கங்களும் அஞ்ஞான சமூக அமைப்பின் கண்மூடித்தனமான போக்குகளும் இஸ்லாமிய வாழ்வமைப்பில் ஊடுருவி இருந்தன. இஸ்லாமிய தலைநகரங்களில் வாழ்க்கை தரம் மிக பெரிய அளவில் உயர்ந்திருந்தது. ஆகையால் நாட்டில் பணவீக்கம் தலைவிரித்தாடியது. வாழ்க்கை செலவினங்கள் கடும் நெருக்கடிக்குள்ளாகி இருந்தன. சமூக மக்கள் நடைமுறைப்படுத்தியிருந்த ஆடை அலங்காரங்கள், பகட்டுகள், ஆடம்பரமான பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றால் செலவினங்கள் அதிகரித்தன. அவை அரசாங்க வரியை விட அதிக பளுவை கொடுத்தன. அரசு மாளிகையிலே வாழ்ந்த பிரமுகர்கள், தலைவர்கள், அவர்களின் சேவகர்கள், அரசகுமாரர்களுடைய நண்பர்கள் மற்றும் சுயநல விரும்பிகள், உல்லாச நேயர்கள் ஆகியோரை கொண்ட ஒரு சமுதாயம் உருவாகி விட்டிருந்தது. நடுத்தர வர்க்கத்தினரோ தலைவர்கள், செல்வந்தர்கள் ஆகியோரின் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பாமரர்களும் பாட்டாளி வர்க்கத்தினரும் விவசாயிகளும் நடுத்தர மக்களின் குணங்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தனர். அவர்களை பின்பற்றி அவர்களைப் போல் வாழ்வதில் சிறப்பு இருப்பதாக கருதினார்கள். அனைத்து விதமான வாழ்க்கை வசதிகளையும் பெற்று செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்கள் வாழ்ந்து அனுபவிப்பதற்கும் தம் மன இச்சைகளை திருப்திப்படுத்துவதற்கு மட்டுமே செல்வத்தை பயன்படுத்தினார்கள். வாழ்க்கை வசதி அற்றவர்களோ பெரும் சிரமத்திற்கிடையிலும் வேதனையோடும் தம் வாழ்நாட்களை கழித்துக் கொண்டிருந்தார்கள்.
அறிவும் குலப்பெருமையும் சிறந்த குணங்களும் எவ்வளவுதான் அவர்களிடம் அமைந்திருப்பினும் தாழ்வு மனப்பான்மைக்கு இரையாகி விட்டிருந்தனர். தங்களை குறித்து ஆடு மாடுகளை விடவும் இழிவாக கருதி கொண்டிருந்தார்கள். பொதுநலம், நலிந்த பிரிவினர் மீது கருணை கொள்வது, ஏழைகளுக்கு உதவுவது ஆகியவற்றை அறியாதவர்களாய் வசதி படைத்தோர் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு செல்வ செழிப்பையும் மகிழ்வையும் வழங்கி கண்ணியப்படுத்தியமைக்காக அவனுக்கு நன்றி செலுத்திட வேண்டும். அது தம் மீது கடமை என்பதை தெரியாதவர்களாய் இருந்தார்கள். வறியவர்களும் வாழ்க்கை சிரமத்திற்குள்ளானவர்களும் பொறுமை, போதுமெனும் மனம், நேசபாசம், மனக்கட்டுப்பாடு ஆகியவற்றை அறியாதவர்களாய் இருந்தார்கள். இவ்வாறாக வாழ்க்கை என்பது சமநிலையையும் அமைதியையும் இழந்திருந்தது. கடுமையான மனமாச்சரியத்தினால் பீடிக்கப்பட்டிருந்தது. ஒரு புறத்தில் பெரும் பணக்காரர்கள், அவர்கள் தம் செல்வங்களை மனம் போனபடி அழித்துக் கொண்டிருந்தார்கள். மன இச்சைக்கும் வாலிப விளையாட்டுக்கும் செலவழித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லது பதவிக்காக மக்களிடையே ஆதிக்கம் பெறுவதற்காக பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். மறுபுறத்தில் அந்த பணக்கார வர்க்கத்தின் மீது பொறாமை கொண்டு எல்லையற்ற பெரும் கவலைகளிலும் துயரங்களிலும் வாழ்ந்து கொண்டிருந்த ஏழைகள், அவர்களுடைய கவலைகள் அவர்களின் மரணத்தோடு தான் தீரும் போல் இருந்தது. இத்தகைய காரணங்களினால் அன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் மார்க்க அழைப்பு பணியாற்றுவது மிகவும் இன்றியமையா தேவையாய் இருந்தது. எத்தகைய அழைப்பு பணி? அந்த பணி மக்களின் வரம்பு மீறிய உலக ஆசையை கட்டுப்படுத்திட வேண்டும். அதன் எல்லை கடந்த போக்கையும் கூர்மையையும் மழுங்கச் செய்திட வேண்டும். மக்களின் இதயங்களில் ஈமானின் நம்பிக்கையின் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மறுமை நம்பிக்கையை பீறிட்டில செய்ய வேண்டும். அந்த அழைப்பு பணி அல்லாஹ்வின் அன்பையும் காதலையும் உள்ளங்களிலே ஊட்ட வேண்டும். அவனை பற்றிய சரியான ஞானத்தை பெறுவதில் பேராவல் கொள்ளச் செய்ய வேண்டும். அவனை வணங்கி வழிபடுமாறு நல்ல ஊக்கம் அளித்திட வேண்டும். அவனது திருப்தியை பெறுவதில் அவனது வழியிலே விரைந்து செயலாற்றுவதில் கடும் முயற்சியை மேற்கொள்ள செய்திட வேண்டும். மேலும் அப்பணியின் மூலம் முழுமையான ஏகத்துவம் மற்றும் தூய மார்க்கத்தின் பக்கம் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். இவ்வுலகத்திற்காக மட்டும் வாழ்பவர்கள், சுகபோகவாதிகள் மற்றும் அதிகார வர்க்கத்தினர் ஆகியோரின் பலவீனத்தையும் இறையாற்றலுக்கு எதிரில் அவர்களின் பெருமை நிலையையும் தெளிவாக உறுதியாக நெஞ்சுரத்தோடு விளக்கிவிட வேண்டும். மேலும் இயற்கை காரணிகளுக்கு எந்தவித சக்தியோ தாக்கமோ இல்லை. அவை அனைத்தும் அல்லாஹ்வின் நாட்டத்துக்கே கட்டுப்பட்டு அவனது கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்கின்றன. அவனே அக்காரணிகளை ஆளுகின்றான். அவனே அவற்றின் உரிமையாளன். தான் நாடுவது போன்று அவற்றை இயக்கிக் கொண்டிருக்கின்றான் எனும் பேருண்மைகளை அவ் அழைப்பு பணி தெளிவுபடுத்த வேண்டும். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.